ஹாய் ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சற்றுமுன் வெளியான ஒரு முக்கிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள், சரிங்களா? சற்றுமுன் வெளியான ஒரு முக்கிய அறிவிப்பு, வங்கி கணக் கணக்கில் வைத்திருக்கும் வாடிக்கையாளர்களுக்கு அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கிய அறிவிப்பு, மகிழ்ச்சியான அறிவிப்பும் ரிசர்வ் பேங்க்கு இப்பொழுது வெளியிட்டுள்ளது. தற்போது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மினிமம் பேலன்ஸ் பற்றிய வங்கி கணக்கில் வைத்திருப்போருக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. எனவே மினிமம் பேலன்ஸு வங்கி கணக்கில் உள்ள அனைவரும் இதை பற்றி கட்டாயம் தெரிந்து கொள்வது அவசியமாகும். வங்கியின் மினிமம் பேலன்ஸு அபராதத்தை பார்த்து கடுப்பாகும் நபர்களின் மத்தியில் அவர்கள் மகிழும்படி முக்கிய அறிவிப்பை ரிசர்வ் பேங்கு அனைத்து பேங்குகளுக்கும் அதிரடியான அறிவிப்பை அனுப்பியுள்ளது. மினிமம் பேலன்ஸ் என்ற ரூல்ஸ் பலருக்கு தலைவலியாக இருந்திருக்க வாய்ப்புள்ளது. ரூபாய் ஆயிரம் பணத்தை அப்படியே வைத்திருக்கும் மக்கள் பல மாதங்களுக்கு சென்று எடுக்கப் போனால் அது முழுவதுமாக இருக்காது. இதை பற்றி விவரம் தெரிந்தவர்களுக்கு மினிமம் பேலன்ஸு அபராதம் போட்டுவிட்டார்கள் என தெரிந்துவிடும். ஆனால் பலர் இதை பற்றி தெரியாமல் சாதாரண மக்கள் அந்த பணத்தை எங்கே போய்விட்டது என்று கவலையடைகின்றனர். இன்னும் சிலர் மாத கடைசியில் வேறு பணம் இல்லாமல் வங்கியில் இருக்கும் ரூபாய் ஆயிரம் அல்லது ஐநூறு எடுக்கச் சென்றால் அப்பொழுதும் அந்த பணம் அபராதம் பிடிக்கப்பட்டிருக்கும். இதற்கு வங்கி கணக்கில் முறையாக பராமரிப்பால் இருப்பதற்கு காரணம் என்று மறுக்க முடியாது. இப்படிப்பட்ட மினிமம் பேலன்ஸை அபராதத்திற்கு புதிய அறிவிப்புகளை ரிசர்வ் பேங்கு கொண்டு வந்துள்ளது. இது தொடர்பான விதிமுறைகளை அனைத்து வங்கிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய விதிமுறைகளின்படி இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக எந்த ஒரு பண வ பரிவர்த்தனையும் செய்யாத வங்கி கணக்குகளில் இருந்து எந்தவித மினிமம் பேலன்ஸ் அபராதமும் வசூலிக்கப்படக்கூடாது. ஏனென்றால் அந்த வங்கி கணக்குகள் செயலற்ற கணக்குகளாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். ஒருவேளை கல்வி உதவித்தொகை, அரசு மானிய உதவித்தொகை பெறும் நோக்கில் தொடங்கப்பட்ட வங்கி கணக்குகளாக இருந்தால் அவற்றை செயலற்ற கணக்குகளாக கருதக்கூடாது. இந்த கணக்குகளில் இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக மேலாக எவ்வித பண எவ்வித பரிவர்த்தனையும் மேற்கொள்ளவில்லை என்றாலும் இவை செயலில் உள்ள கணக்குகளாகவே கருதப்பட வேண்டும். அதேபோல இந்த கணக்குகள் ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்டுகளாக இருக்கும் என்பதால் அதிலும் எவ்வித மினிமம் பேலன்ஸ் அபராதமும் அபராதமும் வசூலிக்கப்படக்கூடாது. அது மட்டுமில்லாமல் இந்த புதிய விதிமுறைகளின்படி செயலற்ற கணக்குகளை மீண்டும் ஆக்டிவேட் செய்ய கட்டணம் வசூலிக்கப்படக்கூடாது. அதேபோல தொடங்கும்போது முந்தைய பராமரிப்பை சொல்லி அபராதமும் கேட்கப்படக்கூடாது. மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக பராமரிக்காமல் செயலிழந்துவிட்ட கணக்குகள் குறித்து அதன் உரிமையாளருக்கு எஸ்எம்எஸ், கடிதங்கள் அல்லது மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்க வேண்டும். அப்போதும் செயல்படா செயல்படாத கணக்கின் உரிமையாளர் பதிலளிக்காத பட்சத்தில் கணக்கு வைத்திருப்பவரை அறிமுகப்படுத்திய நபரை தொடர்பு கொள்ள வேண்டும். இந்த விதிமுறைகள் விரைவில் அமல்படுத்த உள்ளன. மேற்கூறிய விதிமுறைகள் மினிமம் பேலன்ஸ் அபராதத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, நடு அடுத்த நல்ல வீடியோவுடன் நான் வருகிறேன். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். இன்னும் பல பதிவுடன் வருகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.